ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க கோல்டை பற்றி தாங்க. தங்கத்தை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பொம்பளை பிள்ளை வச்சுருக்கிறவங்களாம் இப்போவே சுதாரிச்சுக்கிறேங்க. 1 கிராம் 2 கிராமாவது முடியல முடியல வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவையாவது அந்த தீபாவளி பொங்கல் டயத்துலையாவது எடுத்து எடுத்து வச்சுருங்க, 2 2 கிராமாவது. அப்புறம் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணையிலையாவது கொஞ்சமாவது சேர்க்க முடியுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து சொல்கிறது நடுத்தர வர்க்கத்துக்கும் அது கீழே உள்ளவங்களுக்கு மட்டும்தான். நல்லா ஹைஃபையாக இருக்கிறவங்க, நம்ம எப்போவும் ரெகுலராக நகை வாங்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ பேசுகிறத பற்றி கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களாம் நினச்சா கையில் காசு இருக்க கொண்டு போய் கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு வந்துக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா நகை விலை கட்ட கட கட கடன்னு ஏறுது அப்படியே. என் கல்யாண வீட்லையெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தா சர்ருன்னு ஏறிடுச்சு. அந்த காலத்துலலாம் இப்போ ஒரு ஆளாக இருந்தால் 20 பவுனாவது போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்தா 20 பவுனுங்கிறதே வந்து 20 லட்சத்துக்கு வந்துடும் போல். இப்போ என்ன அதுவும் இப்போ நான் இன்றைக்கி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தோம்னா பவுன் லட்சத்தை தொற்றும் போல் ஒரு மாதத்துக்குள்ளார. அந்த அளவில் போயிட்டுருக்கு. போகிற போக்க பார்த்துச்சுன்னா வீட்டுக்காரர்கிட்டலாம் கல்யாண நாள் பிறந்த நாளுன்னு ஏதாவது வாயை எடுத்தால் வீட்டிலானா உட்காருப்பா, வாயே திறக்க வேண்டாம். பிறந்த நாளுக்கு அழகாக எக்காதவளே ஒரு கேக்கை கூட வாங்கி வந்து கொடுத்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோட நிப்பாட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ உள்ள நிலமை. அதனால் முடிஞ்ச வரையில் தேவையில்லாமல் இந்த துணிமணி வாங்குறது, ஆடம்பரமாக அந்த பொருள் இந்த பொருள், மாதத்துக்கு ஒரு ஃபோனு மாற்றுறது, இவங்க வீட்டில் இது இருக்குது அவங்க வீட்டில் அது இருக்குன்னு அந்த தேவையில்லாத திங்ஸு, நம்மளுக்கு இதே மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்குவோம் அப்படியெல்லாம் வாங்கி வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக காசை வச்சுருந்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு கிராமாக நகைக்கு தகுந்த மாதிரி சேருங்க. ஆனால் அது 1 கிராம் நகைங்கிறதே இப்போ கிட்டத்தட்ட வந்து 8000க்கு மேலே இருந்து 9000க்கு மேலே ஆகிட்டு, நேற்றுக்கு ரேட்டு படி 9000க்கு மேலே ஆயிடுச்சு. அதுவுமே நீங்கள் செய்கூலி சேதாரம்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் வாங்கையிலே 10,000க்கு நெருக்கி வந்துடும் ஜிஎஸ்டியோட. அப்படிங்கையில மாதம் சம்பளம் வாங்குறவங்களாம் சில பேர்லாம் 15,000 20,000 வாங்குறவங்க நிலமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். 10,000 ஒரு கிராம் வருதுன்னா அப்படி நம்மளால் உடனே 10,000க்கு எடுத்து கொடுத்து வாங்குற நிலைமை இருக்காது. என்ன பண்ண முடியும்? 1000 500 அப்படியே எங்கெங்கே மிச்சம் பண்ண முடியுமோன்னு சொல்லுவாள்ல அந்த காலத்தில். கடுகு டப்பா சோம்பு டப்பாய்களெல்லாம் அஞ்சரை பெட்டியில் பருப்பு டப்பாயிலெல்லாம் காசு வைப்போம். அது மாதிரி ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு 50 ரூபா 100 ரூபா இருக்கா அதுக்குள்ளே கொண்டாந்து போட்டு மூடி வச்சுருங்க. எனக்காவது ஒரு நாளைக்கு மொத்தமாக எடுத்து அட்லீஸ்ட் ஒரு அரை அரை கிராம் 1 கிராமாக வாங்க முடியலை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அது மாதிரி மிடில் கிளாஸில் லோவில் இருக்கிறவங்க வாங்கிருங்க. இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்தே தான். அதுக்காக நம்மளாம் கையில் காசை வச்சுக்கிட்டுலாம் வாங்குற ஆள்லாம் கிடையாது. எப்போவுமே எதுவாக இருந்தாலும் ஏன்னா கடனோட கடனாக வாங்கினா தானே ஒழிஞ்சு இது பண்ணி வாங்க முடியாது. அதனால் ஞாபகம் வச்சுங்க, இருக்கிற தங்கத்துக்கெல்லாம் இப்போவே விற்று வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிற தங்கத்தை பழைய தங்கத்தை கொடுத்து புதுசாக அதே மாதிரி தங்கம் வாங்குறதுனா உடஞ்சி போன நகையெல்லாம் கொடுத்துட்டு மாற்றுங்க. அப்படி இல்லை எனக்கு வீடு வாசல்லாம் கிடையாது, எனக்கு ஒரு இடம் வாங்கி போட்டு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் உங்கள்கிட்ட ஒரு 20 பவுன் நகை இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 2-3 மாதம் பொறுத்தீங்கன்னா இன்னும் நல்லா ஏறிடும். அப்போது ஒரு 10 பவுனை மட்டும் விற்றுவிட்டு ஒரு இடத்துல வீடே 15 லட்ச ரூபாய்க்குள்ள கட்டிடலாம். அந்த லெவலுக்கு ஏறிடும் போகிற போக்கில் நகை. இது ரசிச்சுக்கிட்டே சொல்கிறேன், ஆனால் யோசிச்சு பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும்.
இந்த நேரத்தில் அடுத்த வாரம் அட்சய திருதியை வேறு வருது. இன்னும் எவ்வளோ ஏறுதுன்னு தெரியவில்லை விலை. எப்போவும் ஒரு கிராமாவது எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருப்போம். இனிமே வந்து சேர்த்து வச்சு வாங்குறதுங்கிறது நடக்கிற காரியமாக தெரியலை. வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் வாங்கி கொடுப்பாங்களான்னு தெரியல. கேட்டு பார்ப்போம். ஒரு கிராமில் எது கிடச்சிச்சின்னா ஓகே அப்படிங்கலாம். ஆனால் ஒரு கிராமில் என்ன வாங்க முடியுங்கிறதும் தெரியலை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கிராமாக பேசாமல் காயின் மாதிரி வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ தேவையோ அப்போதைக்கு விற்றுட்டு மொத்தமாக ஏதாவது ஒரு ஜுவல்லு வாங்கலாம். இதுதான் இப்போதைக்கு உள்ள என் பிளானெல்லாம். இதே மாதிரி வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. Thank you.